ஆனால் அது புதுசாக எதுவும் இருக்கா அப்படிங்கிறது இல்லை. ரெண்டாவது படத்துடைய அந்த ட்ரெய்லரோட பெரிய மைனஸ் என்னன்னா ரீ ரெக்கார்டிங். அது பெருசாக வந்து அதை வந்து ஒரு இம்ப்ரெஸ் ஆகலை. அது வந்து தேவிஸ்ரீ பிரசாத் பண்ணியிருக்கிறாரு, பட் அவருடைய ஸ்டைலுக்கு அவர் பண்ணியிருக்கிறாரு. ஓவராலாக பார்க்குறப்ப ஒரு அது மாதிரி ட்ரெய்லர் வைஸ் பார்க்குறப்ப டெக்னிக்கலாக பெருசாக பண்ணியிருக்கிறாங்க. பட் புதுசாக இல்லை, எதுவும் புதுசாக இல்லை. ரெண்டாவது டயலாக்லாம் கூட சரியாக கேட்கல.
ட்ரெய்லரை பொறுத்த வரைக்கும் சூர்யாவோட லுக்கை ரசிகர்கள் கொண்டாடினாலும் இன்னொரு பக்கம் அதை கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த சூர்யா அவர்களுடைய லுக் எப்படி இருக்குதுன்னு?
அதான் சொல்கிறேனே, இது ஏற்கனவே நிறையா படங்களில் பார்த்துட்டோம் நம்ம. இல்லை பார்ட் 2 பண்ண போகிறாங்களா, kanguva 2 வருதாங்கிறது தெரியல. அந்த ப்ரொடியூசர் கூட சொல்லியிருந்தார் kanguva 2 தான் ஒன்றை காட்டிலும் நல்லா இருக்கும் அப்படின்னாரு. இது அப்படியே வேற எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கா? எக்ஸ்ட்ரானரியாக இருக்கு. ஒரு தமிழ் சினிமாவில் நீங்கள் எழுதி வச்சிருக்கீங்க, நம்ம இந்த படம் ரிலீஸ் ஆகிற திருப்பி பேசுவோம். ஒரு பெரிய ஒரு செட்பேக்காக இருக்க போகுது இந்த படம். அசர்பைஜானில் ஷூட் பண்ணுறேன், ரஷ்யாவில் ஷூட் பண்ணுறேன், ஸ்ரீலங்காவில் ஷூட் பண்ணுறேன், டிஏஜிங் வந்து அமெரிக்காவில் பண்ணுறோம், மாஸ்டரிங் வந்து லண்டனில் பண்ணுறோம், எல்லாம் பண்ணிட்டு வந்து பார்த்தா அது வந்து அப்படி தான் இருக்குது.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பத்திரிகையாளர் சுபேர் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்று சூர்யா அவர்கள் நடித்த கங்குவாவோட ட்ரெய்லர் வந்திருக்கு. பிரம்மாண்டமான ட்ரெய்லர் அப்படின்றதான் சொல்றது. பார்க்கும்போது அப்படி தெரியுது. விஎஃப்எக்ஸ்லாம் பயங்கரமாக இருக்குது. அடுத்த தமிழ் சினிமாவின் பாகுபலி அப்படின்ற அளவுக்கு ரசிகர்கள் புகழ்ந்துகிட்டு இருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பாகுபலினா பாகுபலியாக வந்துருச்சு,
தமிழ் சினிமாவில் ஒரு பாகுபலி
தமிழ் சினிமாவுக்கு ஒரு பாகுபலி அப்படின்னு சொல்கிறாங்க. விஎஃப்எக்ஸ் ஒர்க்கு, மற்றபடி பிரம்மாண்டம், செட்டு ஒர்க்கு, சூர்யாவுடைய அந்த கெட்டப்பு எல்லாம் வந்து கொஞ்சம் மெனக்கெடுத்து பண்ணியிருக்கிறாங்க. எல்லாம் இருக்கு, ஆனால் புதுசாக இருக்கா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வி. பிரம்மாண்டம் இருக்குது, டெக்னாலஜி வைஸ் இருக்குது, ஆனால் அது புதுசாக இருக்காங்கிறது தான். பாகுபலி நம்ம ஆல்ரெடி இதே மாதிரி ஒரு பேட்டர்னில் பாகுபலி மாதிரி நிறைய படங்கள் பார்த்துட்டோம். அவதார் மாதிரி இங்கிலீஷ் படம் பார்த்துருக்கோம், ஹிந்தி படம் பார்த்துருக்கோம், தமிழ் படம், தெலுங்கு படம், நிறையா படங்கள் இந்த மாதிரி பேட்டர்ன் மூவிஸ் பார்த்துட்டோம். ஆனால் அது புதுசாக எதுவும் இருக்கா அப்படிங்கிறது இல்லை. ரெண்டாவது படத்துடைய அந்த ட்ரெய்லரோட பெரிய மைனஸ் என்னென்னா ரீ ரெக்கார்டிங். அது பெருசாக வந்து அதை வந்து ஒரு இம்ப்ரெஸ் ஆகலை. அது வந்து தேவிஸ்ரீ பிரசாத் பண்ணியிருக்கிறாரு, பட் அவருடைய ஸ்டைலுக்கு அவர் பண்ணியிருக்கிறாரு. ஓவராலாக பார்க்குறப்ப ஒரு பெரிய எதிர்பார்ப்பை கொடுக்கலங்கிறது தான் உண்மை. ஆனால் மற்ற நிறைய மெனக்கிட்டு உழைச்சிருக்கிறாங்க. பெரிய டெக்னிக்கலாக பெரிய விஎஃப்எக்ஸ் ஒர்க்கு, சிஜி ஒர்க்லாம் நிறையா பண்ணியிருக்கிறாங்க. பட் ஒரு ட்ரெய்லர் மட்டும் வச்சுட்டு நம்ம வந்து ஒரு படத்தை கெஸ் பண்ண முடியாது. அது படத்துக்குள்ளே என்ன சொல்லியிருக்காங்கிறது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
சார், கிட்டத்தட்ட பாகுபலி மாதிரியே இருக்குது. அந்த ட்ரெய்லரில் கூட இது வந்து ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரி அப்படின்றது தான் மென்ஷன் பண்ணுறாங்க. இந்த ரிவெஞ்ச் ஸ்டோரி தமிழ் சினிமாவுக்கு ரொம்ப பழசு. ஸோ இது வந்து எப்படி எடுபடும் நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
ரிவெஞ்ச்னா அந்த காலத்தில் நடக்கிற ரிவெஞ்சாக இருக்கும். இப்போ நீங்கள் ரிவெஞ்ச் ஸ்டோரினா ஒரு 10 கதை இருக்குது தமிழ் சினிமாவில். இந்த 10 கதைக்குள்ளே தான் நீங்கள் படம் பண்ணியே ஆகணும். அதை தாண்டி ஒன்றும் பெருசாக கதையெல்லாம் நம்ம இந்தியன் ஃபிலிமில் ஒரு ஃபார்மெட் இருக்குது. 4 பாட்டு, 2 ஃபைட்டு, அப்படிங்கிற ஒரு ஃபார்மெட் இருக்குது. இதுக்குள்ள தான் திருப்பி திருப்பி காதல், எமோஷனலு, ஆக்ஷனு, இன்வெஸ்டிகேஷனு, த்ரில்லரு, பேய் படம் நிறையா வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன் தான். அப்போ நீங்கள் அந்த 10 கதைக்குள்ளே தான் ஏதாவது படம் பண்ண முடியும். அதான் அதை எப்படி நீங்கள் சொல்ல போகிறீங்க? வே ஆஃப் டீச் இருக்கு இல்லையா, அதை எப்படி சொல்ல போகிறீங்க? காக்கா பாட்டி வடை சுடுற கதை தான். ஆனால் அதை எந்தெந்த வழியில் சொல்கிறோம், எதை நம்ம ஃபஸ்ட்டு காட்டுறோம் அப்படிங்கிறது தான் நமக்கு. ஒரு பாட்டி வடை சுட்டுக்கிட்டு காக்கா தூக்கி போயிடுச்சுங்கிறத இங்கே காக்கா எங்கேருந்தோ ஒரு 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 ஊரில் மலையிலேருந்து பறந்து வருது வருது வருதுன்னு காமிச்சிட்டு ஒரு இடத்துல நிற்கிது, அங்கேருந்து போகுது, அங்கேருந்து இன்னொரு கூட காக்கா கூட பேசுது, இப்படி அந்த கதையை அப்படியே கொண்டு போய் கடைசியில் வடை சுடுற கதையாக தான் இருக்கும், வடையை தூக்கி போகிற கதையாக தான் இருக்கும். அப்போ அந்த கதையை நீங்கள் வந்து எப்படி சொல்கிறீங்க, அதை எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறீங்கிறது தான் முக்கியம். அது மாதிரி ட்ரெய்லர் வைஸ் பார்க்குறப்ப டெக்னிக்கலாக பெருசாக பண்ணியிருக்கிறாங்க. பட்டு புதுசாக இல்லை, எதுவும் புதுசாக இல்லை. ரெண்டாவது டைலாக்லாம் கூட சரியாக கேட்கல, அது கொஞ்சம் புதுசாக பண்ணுறோன்னு நினச்சி அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
கேட்கல.
ரெண்டாவது சிறுத்தை சிவாவுக்கு இந்த மாதிரி ஜோனர் மூவி வந்து ஒரு ஃபஸ்ட் டைம் அப்படிங்கும் போது ஒரு படத்தில் பெருசாக எதிர்பார்ப்பு இல்லை. அதான் உண்மை. அதுதான் அந்த ட்ரெய்லர் பார்த்த அளவுக்கு ஒரு பெருசாக எதிர்பார்ப்பு இல்லை. suriya ரசிகராக இருக்கட்டும், காமன் ஆடியன்ஸாக இருக்கட்டும், பெருசாக எதிர்பார்த்தாங்க, அந்த அளவுக்கு இல்லை. பட் நம்ம ட்ரெய்லரை வச்சு மட்டும் முடிவு பண்ண முடியல, படம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும்.
ஓகே சார், ட்ரெய்லரை பொறுத்த வரைக்கும் suriyaவோட லுக்கை ரசிகர்கள் கொண்டாடினாலும் இன்னொரு பக்கம் அதை கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த suriya அவர்களுடைய லுக் எப்படி இருக்குதுன்னு நினைக்கிறீங்க?
அது அதான் சொல்கிறேனே, இது ஏற்கனவே நிறையா படங்களில் பார்த்துட்டோம் நம்ம. அந்த மாதிரியான லுக்கு, அவருடைய அந்த பாடி லாங்குவேஜ், அந்த அதெல்லாம் வந்து வந்து ஒரு மாதிரி இப்போ உள்ள 2K கிட்ஸுக்கு கனெக்ட் ஆகலை. அது அவங்க வந்து வேறு மாதிரி பார்க்குறாங்க. சோசியல் மீடியாவை நேற்று பார்த்துருந்தாங்கன்னா நம்ம இந்த ட்ரெய்லரை பார்த்துட்டு விமர்சனம் பண்ணுறப்ப நமக்கு என்னமோ நமக்கும் suriyaவுக்கும் தனிப்பட்ட பகை மாதிரி நினச்சிருக்காங்க. சோசியல் மீடியாவில் பொதுமக்கள் அது யங்ஸ்டர்ஸ் பண்ணக்கூடிய அந்த கிரிட்டிசைஸை வச்சு தான் நம்ம பேசுகிறோம். இப்போ படம் பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ் அவன் தான். நீங்கள் இன்றைக்கி மூடி மறைச்சிடலாம், நீங்கள் படம் பார்க்க வரலன்னு என்ன பண்ணுவீங்க? இந்த 18லேருந்து 25 வயசுக்குள்ளே இருக்க பையன் தான் அதிகமாக படம் பார்க்கக்கூடிய ஆட்கள். 30 வயசு ஆச்சுன்னா மாதத்துக்கு ஒரு படம், 40 வயசு ஆச்சுன்னா 2 மாதத்துக்கு ஒரு படம், அதுக்கு மேலே போச்சுன்னா படம் பார்க்குற இதே போயிடும். ஒவ்வொரு காலகட்டம் எல்லாமே அதுதான். அப்போ இந்த 18லேருந்து இந்த 21 25 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய பசங்க இந்த ட்ரெய்லரை பார்த்துட்டு அவன் வந்து அதை ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டானா அப்படின்னு அவனுக்கு கனெக்ட் ஆகலன்னு அர்த்தம். உங்களுக்கு இது ஒரு இதை நீங்கள் வந்து suriyaவுக்கு பிடிக்காத ஆட்கள் அப்படி இப்படின்னு நீங்கள் முட்டு கொடுத்தீங்கன்னா இப்போயே அதை வந்து நம்ம அதை வந்து என்ன இருக்குன்னு பார்த்துடணும். இந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனோடனே அதை வச்சு அந்த பசங்க வந்து ட்ரோல் பண்ணுறானுங்க, suriya கத்துறதை எடுத்து போட்டு அதை வேற ஒரு படத்தை வந்து மிக்ஸ் பண்ணி போடுறானுங்க, ஆடாக வருதுன்னு பார்க்குறானுங்க, அந்த சாங்கெலாம் வந்து வேறு பக்தி பாட்டை எடுத்து போட்டு பண்ணிட்டு இருக்கு நிறைய அவனுக்கு வந்து. அப்போ இது வந்து அவனுக்கு ட்ரோலாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து ஒரு ட்ரெய்லர்லேயே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இது வந்து ஒரு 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 எச்சரிக்கை மணி தான். நம்ம இதை எடுத்து வச்சு அடுத்ததில் என்னென்ன மிஸ்டேக்ஸ் இருக்குன்னு பார்த்து அதை ரீகரெக்ட் பண்ணிக்கணும். அதை விட்டுட்டு அவங்க மேலே நம்ம பாயக்கூடாது. என்ன சொல்கிறாங்கன்னா, சோசியல் மீடியாவில் வெட்டி பசங்க உட்காந்துட்டு நாங்கள் எப்படி படம் எடுத்தாலும் ஒரு படம் எடுத்து பாருங்கடா, அவன் படம் எடுக்கிறதா அவன் வேலை, அவன் படம் பார்க்குறதா அவன் வேலை.
கேட்பாங்க ஒரு சில பேர், இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் வெட்டி பசங்க உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் கிரிட்டிசைஸ் பண்ணுறானுங்க, எல்லாத்தையும் ட்ரோல் பண்ணுறானுங்க, அவனுக்கு என்ன தெரியும், அவன் படம் எடுத்து பாருங்கடா வந்து அப்படின்னு. அவன் படம் பார்க்குறதா எடுக்கிறதா அவன் வேலை? அவன் படம் நல்ல படம் எடுத்தால் காசு கொடுத்து படம் பார்ப்பான். எல்லாரும் படம் எடுத்தால் யார் பார்க்குறது?
Okay sir. இந்த ட்ரெய்லரை டீகோட் பண்ணும்போது பண்றவங்க சொல்றது அந்த கடைசி ஃப்ரேம்ல வர்றது வந்து கார்த்திக் தான் அப்படின்றது. இதை நம்ம முன்னாடியே பேசியிருக்கோம். ஸோ இதன் மூலமா அதை கன்ஃபார்ம் பண்றாங்களா, கார்த்திக் தான் அடுத்து சூர்யாவுக்கு வில்லனா பண்றாரு டெல்லி விசஸ் ரோலக்ஸ்?
இல்லை, அந்த படத்தில் ஒரு கேரக்டர் பண்ணுறாரு, அதில் ஒரு ஷாட் வச்சுருந்துருக்காங்க, அதான் ஒன்று. அது அதோடைய கண்டினியூஷனாக இல்லை பார்ட் 2 பண்ண போகிறாங்களா, kanguva 2 வருதாங்கிறது தெரியல. அந்த ப்ரொடியூசர் கூட சொல்லியிருந்தார், kanguva 2 தான் ஒன்றை காட்டிலும் நல்லாயிருக்கும் அப்படின்னாரு. இது அப்படியே வேற எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கா?
சார் 3 நாளைக்கு முன்னாடி இந்தியன் 2 ஓடிடியில் ரிலீஸ். இன்னைக்கு
ஓடிடியில் ஓட்டிட்டு இருக்கானுங்க.
ஃபுல்லாக சமூக ஊடகங்கள்ல ஃபுல்லாக டெய்லி ஒரு டே 1 இந்தியன் 2 அப்படின்ற ஒரு, ஆமாம், டே 2 ஒரு 7 நிமிஷம் ஒரு சின்ன பொண்ணு வீடியோ போட்டுருந்துச்சு சார்.
ஒரு சீனு எடுத்து
2-3 நாளாக அதுதான் பயங்கர வைரல். நீங்கள் சொல்லவும் எனக்கு டக்குன்னு அதுதான் ஞாபகம் வந்தது.
அந்த மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி ஆயிடக்கூடாது. ஏன்னா பல பேருடைய உழைப்பு, பல கோடி ரூபாய் முதலீடு, ஒரு மாதிரி இந்த மாதிரியான படங்கள் சரியாக போகணும்னா இண்டஸ்ட்ரிக்கே ஒரு பெரிய பாதிப்பு. பெரிய பட்ஜெட் படம் எடுக்கக்கூடிய ஆட்கள் வரமாட்டாங்க, ஒரு பெரிய ஒரு லேக் ஆயிரும். இது விளையாட்டான விஷயம் கிடையாது. இதை நம்பி கிட்டத்தட்ட ஒரு 500 1000 குடும்பங்கள் இருக்குது. இது ஒரு 24 கிராஃப்ட் இருக்குன்னா 24 கிராஃப்ட்லேயும் சினிமாவை மட்டுமே நம்பி வாழக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. இப்போ அவங்க இந்த மாதிரியான இவங்க சம்பாரிச்சிட்டோம், செட்டில் ஆகிட்டோம், இந்த மாதிரியான ஒரு படங்கள் எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா அந்த ஆட்களுக்கு திருப்பி வேலை வாய்ப்பு கிடைக்காது. அப்படிங்கும்போது இப்போ சமீப காலமாக தமிழ் சினிமா எந்த மாதிரி நிலைமையில் இருக்குங்கிறத பார்க்குறோம். அப்படி இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி படங்களை நீங்கள் எடுக்கிறது ரொம்ப கவனமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் அந்த மாதிரி ஜோனரில் படம் பண்ணணும்னா ஒரு நல்ல ஒரு கதையாசிரியர்கிட்ட கூப்பிட்டு கதை வாங்கி பண்ணுங்களேன். ஏன் அதை தயங்குறீங்கன்னு தெரியல. தமிழ் சினிமாவில் எல்லாருமே அந்த மாதிரியான ஆட்களை பயன்படுத்துறதே கிடையாது. இன்றைக்கி எத்தனையோ ரைட்டர்ஸ் இருக்காங்க தமிழ்நாட்டில். அவங்கள்ட்ட கூப்பிட்டு ஒரு கதை கட்டிங்கன்னா கதை கொடுக்க போகிறாங்க, அதை வாங்கி பண்ணலாம். இல்லையா ஒரு புதுசாக ஒரு அட்டம்ப்ட் நீங்களே ட்ரை பண்ணலாம். ஒரு படம் ஓடிடுச்சுன்னா அதே மாதிரி ஒரு படம் பண்ணணும். ஒரு படம் பிரம்மாண்டமான ஒரு படம் கேஜிஎஃப் ஓடிச்சுன்னா அதே மாதிரி ஒரு படம் பண்ணணும். பாகுபலி ஓடிடுச்சுன்னா அதே மாதிரி ஒரு படம் பண்ணணும். அந்த தாட் வந்துடுறாங்க. அதே மாதிரி படம் பண்ணால் அதே மாதிரி கேம் பண்ணுறீங்க. அந்த மாதிரி ஒரு வெற்றியை கொடுக்கணும்னு நினைக்கலாம். பாகுபலி மாதிரி ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தப்பு கிடையாது. அதே மாதிரி திருப்பி ஏன் பண்ணுறீங்க? அந்த மாதிரியான கான்செப்ட் வந்து ஒரு பாகுபலி டேரக்டரே பாகுபலி திருப்பி எடுத்தால் ஓடாது. இன்னைக்கு பாகுபலி 2 3 எப்படி எப்படி போச்சுன்னு நம்ம பார்த்தோம், 2 எப்படி போச்சுன்னு பார்த்தோம், அடுத்து வர்றது எப்படி போகுதுன்னு தெரியல. அப்போ ஒரு காலகட்டத்தில் ஒரு படம் தான் ஒரு பேட்டர்ன் ஆஃப் மூவி ஓடும். நீங்கள் அதவே திருப்பி திருப்பி எடுத்தீங்கன்னா மாட்டிக்கிடுவோம். அப்படி தான் இந்த படம் பார்க்குறப்போ ஒரு ஆள் டெக்னிக்கலாக உழைச்சிருக்கிறாங்க, கடுமையான செலவு, பொருட்செலவு இருக்குது. ஆனால் புதுசாக இல்லையே. இந்த மாதிரியான படங்களையும் நிறைய நம்ம பார்த்துட்டோம். இன்றைக்கி எல்லாருக்குமே இன்றைக்கி வேர்ல்டு வைஸ் வேர்ல்டு மூவி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓடிடி தளங்கள் வந்துருச்சு, நிறையா வந்துருச்சு. அப்படிங்கும் போது இந்த மாதிரி படங்களே அந்த அவனுக்கு கனெக்ட் ஆகலை. அந்த ரெகுலராக படம் பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் உடனே ட்ரெய்லர் பார்த்த உடனே அவன் வந்து அதை வந்து ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அப்போ அது வந்து நம்ம வந்து அவங்கள வந்து முற்றிலுமாக புறந்தள்ளிடுறோம். அவங்க தான் ஆடியன்ஸு. நீங்கள் அவங்கள வந்து அவங்க மேலே விமர்சனம் வைக்கிறது, அவங்கள வந்து இது பண்ணுறதெல்லாம் வந்து தப்பு. ஏன்னா அவன் தான் ஆடியன்ஸ், அவன் தான் படம் பார்க்க போகிறான். அதே ஆடியன்ஸ் தான் சின்ன சின்ன படங்களையும் ஓடவும் வைக்கிறான். படம் பார்த்து நல்லா இருக்கான்னா ஓஹோன்னு போட்டு எழுதிடுறான், அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருக்கு. ஜமான்னு ஒரு படத்தை அவங்க தான் ஓட வச்சுட்டு இருக்கானுங்க. அந்த படம் வந்தது யாருக்குமே தெரியாது, யார் ஆர்டிஸ்ட்னு தெரியாது, ஒன்றுமே இல்லை அந்த படத்தில். ஆனால் படம் நல்ல படம். ஆனால் அந்த படத்தை ஓட வைக்கிறது சோசியல் மீடியா தான். படம் பார்த்து வந்து படம் பார்த்தேன்னு ஒரு ட்வீட் போட்டுறான், படத்தில் வந்து சீன் எடுத்து போட்டுறான். அப்படிங்கும்போது அந்த படத்தை ஓட வைக்குது. அப்போ நல்ல படம் ஓடுறதும் சுமாரான படங்களை இந்த மாதிரி நல்லா இல்லாத படங்களை அவங்க இது கிரிட்டிசைஸ் பண்ணுறதும் இப்போ அவங்களுக்கு அது ஒரு தளம். முந்தினா ஒரு படம் பார்த்துட்டு ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் 4 பேர் வந்தாங்கன்னா ஒரு டீக்கல் நின்று அந்த படத்தை பற்றி பேசுவாங்க, படம் நல்லா இருக்குது. இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னா சோசியல் மீடியா உட்காந்து பேசுகிறான். இவ்வளோ வித்தியாசம். இடம் மாறி இருக்குது, அந்த ஸ்பேஸ் மாறி இருக்குது. அப்போ நீங்கள் அதை வந்து நீங்கள் அவ்வளோ போகிற போக்கில் அதை வந்து தள்ளிட்டு போக முடியாது. அதை கவனம் பண்ணணும். அதை வந்து நீங்கள் வந்து அதை வந்து விமர்சனமாக எடுத்துக்கிறணுமே தவிர அதை ரிவெஞ்ச் எடுத்துக்கக்கூடாது.
ஓகே சார், பீரியாடிக் ஃபிலிம் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஏன் பிரம்மாண்டத்தை நோக்கி ஓடுறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது சார். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தங்கலானுமே கிட்டத்தட்ட ஒரு பீரியாடிக் ஃபிலிம் மாதிரி தான். அதில் பார்க்கும்போது அதில் ரியாலிட்டி இருக்குது. பட் இதுவே kanguva பார்க்கும்போது இது வந்து பிரம்மாண்டம் மட்டும்தான் இருக்குது, ரியாலிட்டி இல்லை அப்படின்ற மாதிரி சமூக ஊடகங்களில் ரெண்டையும் கம்பேர் பண்ணி பேசுகிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
ரெண்டுமே ஒரே ஒரு ப்ரொடியூசர் தான். தங்கலான் கதை வந்து இது வந்து ஒரு வேற ஒரு ஜோனரில் உள்ள கதை பாகுபலி. ஆனால் அது வந்து மண் சார்ந்த ஒரு படம், ஒரு மனிதர் சார்ந்த படம், மண் சார்ந்த படம், மக்களுடைய ஒரு பிரச்சனையை சொல்லக்கூடிய இது ஒரு நான் ஒரு மாயாஜால படங்கள் மாதிரி இருக்கும். அம்புலி மாமா கதையெல்லாம் பழைய காலத்தில் அந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன் உள்ள ஃபிலிமாக இருக்குது. அதெல்லாம் இப்போ கனெக்ட் ஆகுமான்னு தெரியல. தங்கலானுன்னா ஒரு ஒரு கூட்டம், அடிமைப்படுத்தப்பட்ட கூட்டமாக இருக்குது, அதுலேருந்து எப்படி ஒருத்தர் மீண்டு எழுந்து வர்றாரு அப்படிங்கிறது அது ஒரு மோட்டிவேஷன் இருக்கும். தங்கலானுமே வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு லேட்டுன்னு நினைக்கிறேன். தங்கலான் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எதிர்பார்ப்பு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அப்படிங்கிற இதுவே லேட்டு. படம் வந்து நல்லா இருந்ததுன்னா போயிடும், பட் அது ஒரு எதிர்பார்ப்பு கொஞ்சம் குறைச்சிருக்கு. அந்த ஸ்பீடு இல்லை, பழைய மாதிரியான ஸ்பீடு இல்லை. அந்த மாதிரி படங்களுக்கு அந்த மாதிரி நிலைமை தான். அப்படி இந்த மாதிரியான இது பண்ணுறப்ப அது ஒரு கம்பேரிசன்னே பண்ண முடியாது நம்ம. இப்போ நீங்கள் படம், நீங்கள் எந்த படம் வேணாலும் பண்ணுங்கள், ஒன்று ஆக்ஷன் படம் பண்ணுங்கள், காமெடி படம் பண்ணுங்கள், ஆனால் எல்லாமே யதார்த்தத்தோட ஒட்டி இல்லைன்னா படம் பார்க்க மாட்டோம். இப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ நம்ம அடுத்த அந்த kottukkaali பற்றி பேச போகிறோம்.
ஆமாம் சார், இப்போ அதான் என்னுடைய.
நீங்கள் காதல் படம் பண்ணால் கூட ரோஜா வச்சுட்டு நீங்கள் அலோவ் பண்ணினா சிரிச்சிருவான். காதலுக்காக ஒருத்தர் நாக்கு அறுத்தா கழுத்து அறுத்தானா இன்றைக்கி ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருவானுங்க. அப்படிங்கும்போது காதல் மாறி இருக்குது, இன்றைக்கி வந்து நம்மளுடைய வாழ்வியல் மாறி இருக்குது, வாழ்வியல் முறை மாறி இருக்குது. அப்படிங்கும்போது நீங்கள் எந்த படம் சரி, காமெடி படம் பண்ணுறீங்களா, அதில் யதார்த்தம் இருக்கும். அப்போ நீங்கள் யதார்த்தத்தை மிஞ்சி ஒரு படம் பண்ணுறப்ப அது வந்து அதை வந்து அவங்க கனெக்ட் ஆக மாட்டேங்குது, அது ட்ரோல் கனெக்டாக மாறிடுது. அப்போ நீங்கள் ஒரு பீரியாட்டிக் படம் பண்ணாலும் சரி, ஒரு வாழ்வியல் சார்ந்த படம் பண்ணாலும் சரி, ஒரு காமெடி படம் பண்ணாலும் சரி, அது வந்து ஒரு யதார்த்தம் இருக்கணும். இந்த கங்குவால அந்த யதார்த்தம் கொஞ்சம் மிஸ்ஸிங்கோ அப்படிங்கிறதான் பார்க்க வேண்டியது.
ஓகே சார், நீங்கள் மென்ஷன் பண்ண மாதிரியே இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்க சமயத்தில் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி Kottukkaaliயோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருக்கு. ஒரு மாதிரி இதுவரையும் தமிழ் சினிமாவில் நம்ம நிறையா முன்னாடி பார்த்துருந்தாலும் இது ஒரு எக்ஸ்பெரிமெண்டலாக ஒரு மாதிரி வித்தியாசமான ஒரு ட்ரெய்லராக நம்ம பார்க்க முடியுது. ஸோ அதை நீங்கள் எப்படி?
இல்லை, அந்த ட்ரெய்லர் பார்த்துட்டு பல சம்பவங்கள் அப்படியே கண்முன்னாடி வந்து போகுது. அதாவது அந்த இப்போ உள்ள கிராமங்கள் எப்படி இருக்குன்னு நீங்கள் கரெக்டாக காமிச்சிருக்கப்ப அந்த படத்தில். முந்தியெல்லாம் கிராமம்னா பாரதிராஜா காலத்தில் ஒரு கிராமம் இருக்கும், ஒரு ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு ஒரு கோமணம் கட்டிட்டு கையில் ஒரு குச்சி வச்சு, அந்த கிராமம் இப்போ இல்லை. இன்றைக்கி ஆட்டோ ஓடுது, செல்ஃபோன் இருக்குது, வீட்டுக்கு ஒரு இன்டீரியர் கிராமத்துக்கு போனால் கூட வீட்டில் 2 பைக் இருக்குது, அவன் வந்து ஓடிடி பார்க்குறான். இன்றைக்கி ஒரு ஹைடெக் கிராமம், கிராமத்துக்குள்ளே ஹைடெக் போயிடுச்சு. அந்த கிராமத்தை இன்னைக்கு காமிச்சிருக்காரு. அந்த கிராமமாக இருந்தாலும் கூட அந்த கிராமத்துக்குள்ளே ஒரு வாழ்வியல் இருக்குல்ல, அந்த இப்போ உள்ள வாழ்வியல் அதுக்கு சமீப காலமாக எந்த படத்தையும் பதிவு பண்ணவே இல்லை. இப்போ உள்ள கிராமத்தினுடைய வாழ்வியலை பதிவு பண்ணவே இல்லை. அதை கரெக்டாக இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது. ஒரு தமிழ் சினிமாவில் இன்னைக்கு எழுதி வச்சுருங்க, நம்ம இந்த படம் ரிலீஸ் ஆகிற திருப்பி பேசுவோம். ஒரு பெரிய ஒரு செட்பேக்காக இருக்க போகுது இந்த படம். சூரியை தமிழ் சினிமா கொண்டாட போகிறது இந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு. இந்த படத்தில் இன்னொரு பெரிய ப்ளஸ் என்னன்னா, ரீ ரெக்கார்டிங்கே கிடையாது, மியூசிக் டைரக்டரே கிடையாது, full and full live sound.
ஓகே,
அங்கே எடுக்கப்பட்ட இதை வந்து அப்படியே ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அந்த ட்ரைலர் பார்த்துருப்பீங்க, ஆட்டோ ஓடுற சவுண்டாக இருக்கட்டும், அந்த சேவல் கூவுற சவுண்டாக இருக்கட்டும், சேவல் கூவுறது ஓப்பனிங்லேருந்து மெயின் பண்ணுறாங்க.
அது ஒரு மாதிரி மியூசிக்கலாக கொண்டு போடுறாங்க சார்.
அது ஒரு குறி. ஆமாம், அதை வந்து அது இருக்கிற விஷயத்தவே அவங்க வந்து ஒரு ரீ ரெக்கார்டிங்காக யூஸ் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப மிகப்பெரிய ஒரு ட்ரிக்கான ஒரு விஷயம். அது படத்தில் ரீ ரெக்கார்டிங் கிடையாது, மியூசிக் டைரக்டர் கிடையாது, டப்பிங் கிடையாது.
ஓகே
கேமரா எடுத்துகிட்டு போய் லைவாக அப்படி எடுத்திருக்காங்க. இந்த அந்த ஒரிஜினாலிட்டி போயிடக்கூடாது அப்படின்னு.
ஓகே.
அது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் அது தெரியல படத்தில்.
தெரியல சார். இப்போ நீங்கள்
ரீ ரெக்கார்டிங் பண்ண மாதிரியே இருக்குது, ப்ராப்பர் டப் பண்ண மாதிரியே இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது. இத்தனைக்கும் ஒரு மினிமம் சின்ன பட்ஜெட் படம் தான் அது. பல கோடிகள் கிடையாது, வெளிநாட்டுக்கு போய் எடுக்கலை, செட்டு போடலை, மரத்துக்கு ட்ரெயினுக்கெலாம் பெயிண்ட் அடிக்கலை, விஎஃப்எக்ஸ் பண்ணலை, ஆமாம் டிஏஜிங்லாம் பண்ணலை. இந்த படத்தில் ஒரு ராவா ஒரு லைவ் அப்படி காமிச்சிருக்காங்க. லைவை ராவா அப்படி அங்கே நடக்கக்கூடிய சம்பவத்தை இப்போ உள்ள இது யதார்த்தத்தை ஒட்டி போகக்கூடிய ஒரு ட்ரெய்லராக இருக்குது பார்க்குறப்ப. இதுதான் மக்கள் கொண்டாடுவாங்க. நீங்கள் இதை விட்டுட்டு நீங்கள் வந்து இதை விட்டுறாங்க, இந்த படத்துக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த வாழ்வியலை விட்டுட்டு பிரம்மாண்டத்தை நோக்கியே போகிறது. பிரம்மாண்டம் அங்கே அசர்பைஜானில் ஷூட் பண்ணுறேன், ரஷ்யாவில் ஷூட் பண்ணுறேன், ஸ்ரீலங்காவில் ஷூட் பண்ணுறேன், டிஏஜிங் வந்து அமெரிக்காவில் பண்ணுறோம், மாஸ்டரிங் வந்து லண்டனில் பண்ணுறோம், எல்லாம் பண்ணிட்டு வந்து பார்த்தா அது வந்து அப்படி தான் இருக்குது. ஆனால் நீங்கள் அதான் சொல்கிறேனே, நீங்கள் படம் என்ன படம் வேணாலும் பண்ணுங்கள், அதுக்குள்ள ஒரு வாழ்வியல் இல்லை, ஒரு யதார்த்தம் இல்லை அப்படின்னா அதை வந்து தூக்கி போட்டுருவான். மஞ்சுமல் வாய்ஸ் ஏன் ஓடிச்சு? மஞ்சுமல் வாய்ஸ் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எவனை எல்லாரும் என்னைக்காவது நாளைக்கு கொடைக்கானல் போயிருப்பான். அப்போ அவருடைய சம்பவம் அதை ரீகலெக்ட் ஆகுது டப்பு டப்புன்னு. அந்த படத்தை அப்படி பெருசாக பிக்கப் ஆயிடுச்சு. அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை யதார்த்தத்தோடு சொல்லணும். இப்போ இந்த kottukkaali படம்னா எல்லாருமே கிராமத்தை பார்த்த ஆட்களாக இருப்பாங்க, இல்லாட்டி கிராமத்துக்கு போன ஆட்களாக இருப்பாங்க, ஏதாவது கிராமத்தோட தொடர்புடைய ஆட்களாக இருப்பாங்க. அதில் ஒரு இந்த பேய், இந்த மூட நம்பிக்கை, இந்த சாமி குறி சொல்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை அதை கோட் பண்ணிருக்காங்க. அதில் ஏதோ ஒரு விஷயம் உள்ளே இருக்குது படத்தில். அதெல்லாம் அந்த ட்ரெய்லர் பார்க்குறப்ப ஒரு ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது.
பிரம்மாண்டம்னா யதார்த்தம் தான் பிரம்மாண்டம். அதை புரிஞ்சுக்கணும் நம்ம. பிரம்மாண்டம்னா செட்டு போடுறது பிரம்மாண்டம் கிடையாது. செட்டு யார் வேணாலும் போடலாம். ஆனால் அந்த யதார்த்தத்தை சொல்லணும்ல, வாழ்வியலை சொல்லணும்ல, அது அப்படியே லைவாக பண்ணியிருக்காங்க. இந்த படம் ட்ரெய்லர் ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு கிளப்பியிருக்குது.
ஓகே சார், சூரி விடுதலையாக இருக்கட்டும், கருடனாக இருக்கட்டும், அதற்கப்புறம் இப்போ கொட்டுக்காளியாக இருக்கட்டும், அவருடைய கதை தேர்வு வந்து பயங்கரமாக இருக்குது. அதுலேயும் அவர் இப்போ ரொம்ப மெச்சூர்டாக பேசுகிறத நம்ம பார்க்க முடியுது. விடுதலை கருடன் மாதிரி இது இருக்காது, இது கொட்டுக்காளின்னு நினச்சிட்டு வந்து பாருங்க அப்படின்றாரு. மொதல் அவரோட கதை தேர்வை பற்றி நீங்கள் என்ன சார்?
அது பேசிக்காக ஆரம்பத்துலேருந்து அடிப்படையிலேருந்து சினிமாவில் வந்தார். சினிமாவில் வடபழனி, பிரசாந்த் ஸ்டுடியோவில் அங்கங்கே அப்படியே சுற்று சுற்றுன்னு சுற்றி வாழ்க்கையை வந்து கற்றுக்கிட்டாப்புல. சினிமா இதுதான் அப்படின்னு ஒன்றுமே தெரியாமல் சினிமாவுக்கு வந்து இறங்கின ஆள் வந்து அது சினிமாக்குள்ளேயே தன்னுடைய வாழ்க்கையை கிட்ட 20 வருஷம் ட்ராவல் பண்ணி அந்த கதை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு நாலேஜை வளர்த்துக்கிட்டாப்புல. அது வந்து இப்போ அவருக்கு பெரிய விஷயமா கை கொடுக்குது. ரெண்டாவது, சூரிக்கு சில நல்ல அட்வைசர்ஸ் இருக்கிறாங்க, அதை கேட்குறாரு சூரி. அது ஒரு பெரிய விஷயம். சில பேர் என்னென்னா கொஞ்சம் வளர்ந்துட்டேன்னா நான் தான் எனக்கு தான் எல்லாமே தெரியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். ஆனால் இப்பயும் சூரி வந்து ஒரு விஷயம் பண்ண போகிறப்போ 4 பேர்த்திட்ட கேட்குறாரு, அவருடைய வெல்விஷர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டுக்கிறாரு. அது ஒரு நல்ல பண்பு. வளர்றப்ப வந்து எனக்கு எல்லாம் தெரியுங்கிற ஒரு அந்த மமதி இப்போ வரைக்கும் வரல சூரிக்கு, இனிமேலும் வராதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதனால தான் அவர் தொடர் இந்த வெற்றியை கொடுக்குறாரு. நல்ல ஒரு நண்பர்கள், இந்த கதை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஆட்கள் கூட இருக்கிறாங்க, அது தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறாரு.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க, மிக்க நன்றி சார்.